இனிமேல் கண்ட நேரத்தில் தலைக்கு குளிப்பீங்க. இது தெரிந்தால் கண்டிப்பா யோசிப்பீங்க. தினசரி குளிப்பது உடல் நலத்திற்கும் சுத்தத்திற்கும் மிக அவசியம்தான். ஆனால் மாலை நேரத்தில் தலைக்கு தண்ணீர் ஊற்றுவது உடலுக்கு நன்மை அளிப்பதாக பல சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும் என்பதை பலரும் கவனிப்பதில்லை. இதை நம் முன்னோர்கள் அனுபவத்தால் உணர்ந்து மாலை 6 மணிக்கு பிறகு தலைக்கு குளிக்காதே என்று எச்சரித்துள்ளனர். முதலில் மாலை என்பது இயற்கையின் மாறுபாடு நிகழும் நேரம். சூரியனின் வெப்பம் குறைந்து இரவு குளிர்ச்சி தொடங்கும் தருணம் இது. இத்தகைய நேரத்தில் திடீரென குளிர்ந்த நீர் தலையில் ஊற்றுவது உடலின் வெப்ப சமநிலையை குலைக்கும். மூளைக்கு அருகில் உள்ள நரம்புகள் சோர்வடைந்து இருக்கும் நிலையில் திடீர் குளிர்ச்சி வந்தால் தலைவலி, சளி, தூக்கமின்மை போன்றவை ஏற்படும் வாய்ப்பு அதிகம். பெண்களுக்கு மாலை நேரத்தில் தலை குளிப்பது உடல் சக்தி ஓட்டத்தை குலைக்கும் என்று நம்பப்படுகிறது. மாலை நேரம் சந்திர சக்தி அதிகரிக்கும் தருணம் என்பதால் அந்த நேரத்தில் நீர்த்தாக்கம் உடல் அதிர்வுகளை மாற்றிவிடும். இதனால் மன அழுத்தம், சோர்வு, மன நிம்மதி குறைதல் போன்றவை ஏற்படலாம் என சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. அறிவியல் கோணத்தில் பார்த்தால் மூளையில் உள்ள பைனியல் கிழங்கு சுரப்பி மாலை நேரத்தில் செயலில் வரும். இது தூக்கத்தை கட்டுப்படுத்தும் மெலட்டோனின் சுரப்பியை இயக்குகிறது. அந்த நேரத்தில் தலை குளிப்பதால் உடல் வெப்பம் திடீரென குறைந்து அந்த இயற்கையான செயல்முறையில் இடையூறு ஏற்படும். இதனால் நம்முடைய தூக்க சுழற்சி பாதிக்கப்படலாம். யோக சாஸ்திரங்களில் சகஸ்ராரா சக்ரா எனப்படும் ஆன்மீக சக்தி மையம் தலையின் மேல் பகுதியில் இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த இடத்தில் தண்ணீர் ஊற்றுவது சக்தி ஓட்டத்தை மாற்றி மன அமைதியை குலைக்கும் என்று நம்பப்படுகிறது. நம் முன்னோர்கள் இதை வெறும் மூட நம்பிக்கையாக அல்ல, உடலின் இயற்கை ஒழுங்கை பாதுகாக்கும் விதமாகவே கூறினர். அன்றாட வேலைகள் முடிந்த உடல் சோர்வாக இருக்கும் நேரம் மாலை. அந்த நிலையில் திடீரென குளிர்ந்த நீர் ஊற்றினால் நரம்புகள் இறுகி தலைவலி, காய்ச்சல், உடல்வலி ஆகியவை உருவாகலாம். மாலை நேரம் ஆன்மீக செயல்களுக்கு ஏற்ற நேரம் என்று பல மத நூல்கள் குறிப்பிடுகின்றன. தீபமேற்றி ஜபம் செய்வது போன்ற செயல்கள் மன அமைதியை அளிக்கும் தருணம். அத்தகைய நேரத்தில் உடலை குளிர செய்தல் அந்த மன அமைதியை பாதிக்கக்கூடும். இறுதியாக இது கட்டாயமாக தடை என்று சொல்லப்படவில்லை. ஆனால் உடல் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் பாதுகாக்கும் வாழ்க்கை நெறியாகவே இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். நம் முன்னோர்கள் கூறிய வழிமுறைகள் அனைத்தும் அனுபவத்தின் அடிப்படையில் உருவானவை. அவற்றை மூட நம்பிக்கையாக நினைக்காமல் அதன் பின்னுள்ள அறிவியலையும் உணர்ந்து செயல்படுவதே உண்மையான புத்திசாலித்தனமாகும்.